முதல்ல ஒரு விஷயத்தை நான் வந்து மறுபடியும் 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 தெளிவுபடுத்திக்கிட்டே இருக்கிறேன். இப்பவும் சொல்லிடுறேன். நான் வந்து நான் வந்து சினிமாவில் யாருடைய ரசிகரும் இல்லை, யாருடைய ரசிகர் மன்றத்திலும் சேர்ந்தவில்லை, யாருடைய பிஆர்ஓ மேனேஜரே கிடையவே கிடையாது. சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நான் ஒரு சினிமா பத்திரிகையாளராக இத்தனை வருட காலத்தில் எல்லாரோடமும் பழகியிருக்கிறேன், எல்லாருடைய இதுவும் தெரியும். அதனால் பொதுவான கருத்து தான் வச்சு பேசிகிட்டு இருக்கேன். நான் யாருக்கும் வந்து ஜால்ராவோ அல்லது வந்து இதுவோ கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்கள் தொடர்ச்சியாக வந்து ஒருத்தரை பற்றி பேசும்பொழுது இதுவாக பேசும்போது வந்த கமெண்ட்ஸு, ஒருத்தரை தூக்கி வச்சு பேசும்போது வர கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அதெல்லாம் அது தெளிவுபடுத்துறதுக்காக சொல்கிறேன். வந்து எல்லாரையும் ஒரு ஒரு பொதுவான கண்ணோட்டத்தில் ஒரு சினிமா பத்திரிகையாளர்களாக நான் பார்க்கறது தான். இப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி முந்தைய வரைக்கும் விஜயோடைய vijay மீதான ஒரு பிம்பம், ஒரு கட்டமைப்பெல்லாம் இருந்தது. வந்து நமக்கு இருந்து அது நிறைய கான்ட்ரவர்சிலாம் இருந்தது. ஒரு ஒரு தலைவனாக வர்ற ஒருத்தர் வந்து நூறு சதவீதம் தனி மனித ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் அந்த தனி மனித ஒழுக்கம் தான் அவங்க ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்கணும். எம்ஜிஆருக்கு அது ஒரு பெரிய பலமாகவே இருந்தது. வந்து நீங்கள் ஆந்திராவில் என்டிஆருக்கும் அது ஒரு பெரிய பலமாக இருந்தது. நீங்கள் ஸ்க்ரீனில் எப்படி பார்க்குறாங்களோ அதுதான் நிஜத்தில் அப்படின்னு நம்பின காலம்லாம் உண்டு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் பற்றியான கிசு கிசுக்கெல்லாம் இப்போ வந்திருக்கோம் போயிருக்கோம், அதெல்லாம் ரைட்டு. வந்து இவர் வந்து மதுவை தொட மாட்டார், அப்புறம் புகைப்பழக்கத்தோடு இருக்க மாட்டார் அப்படின்னு அந்த காலகட்டம் வேறு. இன்றைக்கி அது மாறிடுச்சும் கூட வந்து அதை சார்ந்து பர்ச பர்சனலான சில விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்க. அதில் வந்து ஒரு ஒரு நீங்கள் லீடராக வர போறீங்க ஒரு நடிகர் அப்படின்னா அதில் கூடுமான வரைக்கும் சிக்கக்கூடாது அப்படின்னு தான். சரி, மெயினாக மேட்ருக்கே வந்துடுவோம். நான் அடுக்கடுக்காக vijay பற்றி சொல்கிறேன். அந்த ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி இருந்த ஒரு பிம்பம், அதன் பிறகு வந்த ஒரு பிம்பமும், அதன் பிறகு நான் சில பேர்கிட்ட கேட்ட சம்பவங்கள்லாம் கூட வந்து எனக்கு சரிதான் தோணுச்சு. நான் வந்து சாதாரண ஆட்கள்கிட்டலாம் கூட பேசுறது வந்து டீ கடையில் மற்ற இடங்கள்ல இங்கெல்லாம் பேசுனப்போ அவங்க சொன்ன ஒரு விஷயங்கள் என்னன்னா, மமிதா பைஜு ஜனநாயகன் படத்தில் நடிச்சிருக்கிற, தமிழ் சினிமாவில் மமிதா பைஜு ஜனநாயகன் படத்தில் ஒரு முக்கிய வேடத்தில் நடிச்சிருக்கிற நடிகை வந்து கேரள சினிமாவில் ஒரு ஒரு லீடிங்கில் உள்ள ஒரு நடிகை. அங்கே வந்து கேரளாவில் நடந்த ஒரு ஃபங்க்ஷனில் அந்த ஆங்கர் கேட்குறாரு, vijay சார் தொடர்ந்து படங்களில் நடிப்பாரா, இதுதான் அவருடைய கடைசி படமா ஜனநாயகன் அப்படின் பொழுது, இதே கேள்வி தான் நானும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேட்டேன். கேட்ட பிறகு அவர் லைட்டாக சிரிச்சுக்கிட்டு எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், அதன் பிறகு வந்து தெரிய வரும் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக பக்குன்னு ஆகிப்போச்சு. என்னன்னா, இதை நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. ஏன்னா கடைசி படம் கடைசி படம் படம் நான் உட்பட வந்து பல பேர் கடைசி படம் கடைசி படம் கடைசி படம்னு பேசிட்டு வரும்பொழுது, சரிப்பா அவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, சொல்லாமல் கூட போகலாம் தானே, அவருடைய இஷ்டம் தானே, சொல்லி தான் ஆக வேண்டுமா அப்படின் பொழுது, இப்போ கடைசி படம் பேசுன்ற போது இல்லைங்க நான் கடைசி படம் கிடையாதுங்க, நான் நடிப்பேங்க, அது கால காலம் வந்து அது முடிவு பண்ணுங்க, ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் சொல்லலாம் கூட சரி, ஒரு அறிக்கையாக கூட கொடுத்துருக்கலாம். இது என்னன்னா, திட்டமிட்டு ஜனநாயகன் மீது ஒரு எதிர்பார்ப்பை உண்டாக்குவதற்காக, இது வந்து ஒரு பெரிய விலையை விற்பதற்காக ரசிகர்களையும் மற்றவர்களையும் ஒரு பெரிய ஐப் கொண்டு வர்றதுக்காக இதை மௌனம் சாதித்து விட்டாரோ vijay அப்படின்ற ஒரு விஷயம் தோணுது. காரணம் என்னன்னா, இதை திரும்ப நாம சொன்னதுதான், இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்கோம், போன வீடியோவில் கூட சொன்னேன். எனக்கே பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா சினிமாவில் லட்சங்களில் வாங்கக்கூடிய ஒரு நடிகர் அந்த கேரக்டர் கிடைக்கிறதுக்காக போய் தவம் கிடக்கிறதுலாம் உண்டு வந்து லட்சங்கள் ஏங்க ஆயிரங்கள்ல கூட வாங்குற ஒரு நடிகராக இருக்கட்டுங்க, அந்த இடத்த யாரும் தன்னை வந்து பிடிச்சிக்க கூடாதுன்னு ஒரு கேரக்டர் ரோலோ, ஒரு அண்ணன் தம்பி கேரக்டரோ, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டை விட கொஞ்சம் மேலான ஒரு கேரக்டர், ஒரு நாளைக்கு போனால் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் வச்சுங்க, அந்த இடத்த விட்டே கொடுக்க மாட்டார் வந்து. நான் பார்த்துருக்கிறேன். அதுக்கு வந்து ஏகப்பட்ட பாலிடிக்ஸ்லாம் நடக்கும், இவரும் எதிர் பாலிடிக்ஸ்லாம் பண்றவங்களாம் உண்டு வந்து. என்னுடைய சினிமா அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன் வந்து. அப்படி இருக்கும்போது இருநூத்தம்பது கோடி சம்பளம் வாங்குற ஒரு நடிகர் அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு இதாங்க என் கடைசி படம்னு வரும்பொழுது ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் எல்லா நட்சத்திரங்களுக்கும் ஒரு பெரிய இது உண்டுங்க வந்து. அதை தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது மமிதா பைஜுன் அப்படியே தூக்கின்னு வந்து கல்யாண பூசணியா உடைக்கிற மாதிரி அந்த ஸ்டேஜில் உடைச்ச ஒரு விவகாரம் தான் வந்து. இதை தான் கேட்டால் எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின் பொழுது ஏன் இது மாதிரி நீங்கள் எம்ஜிஆர் கூட எம் திரும்ப எம்ஜிஆர் தான் எடுத்தாகணும். ஏன்னா உங்களை வந்து எம்ஜிஆர் என்டிஆர் இது மாதிரி வேஷம் போட்டவங்க பவுடர் போட்டவங்கலாம் அரசியலுக்கு வந்தாங்க, அதை பார்த்து நீங்கள் வரீங்களா vijay அப்படின்போது நானும் கூட பேசியிருந்தேன், ஏன் ஒரு எம்ஜிஆரா என்டிஆரா vijay மாறக்கூடாது, அந்த செல்வாக்கு விஜய்க்கும் இருக்கு அப்படின்ற பொழுது எம்ஜிஆர் கூட சொல்றேன், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் ஒரு படம் முதலமைச்சர் ஆன பிறகு வந்தது வந்து. அவர் அரசியலுக்கு வந்த பிறகு இதுதான் என் கடைசி படம் சொல்லவே இல்லை வந்து. வரிசையா படங்கள்லாம் நடிச்சுக்கிட்டே இருந்தாரு. அண்ணா அண்ணா நீ என் தெய்வன் படம் ஸ்ரீதருடைய டைரக்ஷன்ல அந்த படம் தான் அப்படியே நின்று போய் அதன் பிறகு பாக்யராஜ் வந்து அதை எடுத்து அவருக்கு தகுந்த மாதிரி ஒரு கதையெல்லாம் ஆல்டர் பண்ணி அதை வந்து ஒரு ரீமேக் மாதிரி பண்ணியிருந்தார் வந்து. சொல்றதுக்கான காரணம், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் வந்து அப்படியே முகெல்லாம் மாறி போய் முகெல்லாம் தொங்குற அளவுக்கு அவ்வளோ மேக்கப் போட்டு இது பண்ணப்போ கூட அந்த படத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம் போய் கூடினாங்க. ஏன்னா அவர் நினச்சிருந்தா இல்லைங்க எனக்கு வந்து ரொம்ப வந்து வயசாகி போச்சு, முகெல்லாம் கழு தட்டி போச்சு, இதுக்கப்புறம் நான் நடிக்கணுமா வேணான்னு கூட சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். இல்லைன்னா நான் வந்து அரசியலில் ரொம்ப தீவிரமாக வந்தாச்சு, ஒரு முதலமைச்சர் நாற்காலியில் உக்கா நாற்காலியில் உக்காந்தாச்சு, இதுக்கப்புறம் போய் ஏற்கனவே என்ன கூத்தாடின்னு வேறு எதிர்கட்சிகள்லாம் திட்டிகிட்டு இருக்காங்க, இதை வேணாங்கன்னு சொல்லிட்டு கூட போயிருக்கலாம் வந்து. ஆனால் ஒரு இடத்தில் கூட தன்னுடைய ரசிகர்களையோ தன்னை சார்ந்த இயக்குநர்களையோ தயாரிப்பாளர்கள்கிட்ட அவர் வந்து இதுதான் என் கடைசி படம் சொல்லலை. காரணம் என்னன்னா, அப்படி சொல்லிட்டா அதோட வந்து படம் நடிக்கக்கூடாது, அது சாத்தியம் இல்லை, நமக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, அவ்வளோ பேர் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால் அவசரப்பட்டு அறிக்கை அறிக்கை அறிவிக்க தேவையில்லை அப்படின்ற ஒரு விஷயம் என்டிஆருக்கு இது ஆந்திராவில் நடந்தது. அது முதல்வர் ஆன பிறகும் வந்து தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார். அதே தேவுடான்ற அளவுக்கு வந்து அவரை வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் ஏன் வந்து ஒட்டுமொத்தமாக ஜனநாயகன் மேலே ஒரு பெரிய ஐப் கொடுக்கணும், அதில் ஒரு பெரிய விலை வைக்கணும், அதுக்காக ஏன் இப்படி பண்ணீங்க vijay அப்படின்ற ஒரு கேள்வி தான் நம்ம கேட்க தோணுது. இதெல்லாம் சேர்ந்து அடுக்கடுக்கான சில விஷயங்கள்லாம் கூட இருக்குது.
என்னன்னா சொல்லுவாங்க, திரும்பவும் சொல்கிறது தான், நீர் அடித்து நீர் விலகாதுன்னு வந்து. நீங்கள் குடும்பத்திற்குள் ஆயிரம் முரண்பாடுகள் இருந்தாலும் நீங்கள் ஒரு லீடர்ஷிப், ஒரு தலைவனாக ஒரு மக்கள் மத்தியில் வந்து நிற்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் மையப்படுத்த ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க வந்து. அது உண்மையிலே நீங்கள் பல பேரை சொல்லலாம் வந்து பல பேரை வந்து தன்னுடைய குடும்பத்தோடு இருக்கிற ஒரு ஒரு விஷயத்தை அல்லது ஒரு ஃபங்க்ஷன் கூட போகிறதாகட்டும் அல்லது ஒரு மீடியாவில் தலை காட்டுறதாகட்டும் அதை வந்து காட்டிக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னா, சாமானிய மக்களுக்கு பாரியா இவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் தன் மனைவி, மகள், மகன் எங்கேயும் இவர் விட்டு கொடுக்க மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு விஷயம்தான். இது காலகாலமாக உண்டு. அது என்ன கேட்டால் மக்கள் மத்தியில் இன்னும் ஒரு பெரிய இமேஜை உண்டாக்கும். உண்மையிலே விஜய்க்கும் அவருடைய மனைவி சங்கீதாவுக்கும் என்ன பிரச்சனையோ ஏதோ நம்ம குடும்பத்துக்குள்ளே போய் பார்க்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. அவருடைய மகன் வந்து ஒரு டைரக்டராக அறிமுகமாகி படமே ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உண்மையாக vijay வந்து கிளாப் போர்டு அடித்து அந்த ஸ்கிரிப்டை கொடுத்து அவர் தான் தன் மகன் அப்படி தூக்கி வச்சு நிறுத்தி இருக்கணும், வந்து அப்படி அறிமுகப்படுத்தியிருக்கணும். அது அவங்களுக்குள்ள ஃபேமிலிக்குள்ள ஆயிரம் பிரச்சனையாக இருக்கலாம். அதை தாண்டி இப்போ இந்த விஜயுடைய மகளுக்கு வந்து பட்டமளிப்பு விழா நடந்திருக்குது. வந்து எவ்வளோ பெரிய விஷயம். நீங்கள் டென்த்து மாணவ மாணவிகள், ப்ளஸ் டூ மாணவ மாணவிகளுக்கு உலகத்துக்கே கூப்பிட்டு பரிசு கொடுக்குறீங்க. ஆனால் அந்த மகள் பட்டமளிப்பு விழாவுக்கு ஒரு தந்தையாக போயிருக்கணுமே வந்து ஆயிரம் இருக்கலாம். ஏன்னா டைவர்ஸ் ஆன தனுஷும் ஐஸ்வர்யாவும் வந்து மகள் மகன்கிட்ட வந்து அப்படி நிற்கிறாங்க அப்படின் பொழுது அங்கே ஜேசன் சஞ்சய் தான் இருக்கார் ஒரு அண்ணனா. இது எவ்வளோ பெரிய ஒரு இது என்னன்னா, ஆயிரம் இருக்கட்டுங்க வந்து இந்த உலகத்தில் ஆயிரம் இருக்கட்டும், ஒரு போலியான உலகம் தான் அந்த உலகம். ஆனால் அந்த போலியான உலகத்தில் சில விஷயங்கள் நீங்கள் நடித்து தான் ஆக வேண்டும் அப்படின்ற பொழுது அதுதான் அந்த இமேஜை கூட்டும், அதுதான் வந்து அதுவாகும். அதான் திரும்ப சொல்றது, நீரடித்து நீர் விலகாதுன்னு. இந்த கிராஃபில் இதெல்லாம் இறங்குதே என்ன அப்படின்னு. இதெல்லாம் மீறி அன்னைக்கு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நீலாங்கரையில் இருக்கிற vijay வீட்டு முன்னாடி அவ்வளோ ரசிகர்கள் வந்து தலைவா தலைவா, தொண்டர்கள் வந்து தலைவா தலை தினமும் அது வந்து என்ன சொல்கிறது வந்து சென்னையில் இருக்கிற மெரினா பீச்சு, வள்ளுவர் கோட்டம், அப்புறம் வந்து மியூசியம், இது மாதிரி வந்து சுற்றுலா வருவாங்களே ஒரு நாள் டூருக்கு, விஜிபி கோல்டன் பீச்சு, இதை சுற்றி பார்க்கும்போது vijay வீட்டையும் பார்க்குறதுக்கு ஒரு நாளைக்கு வந்து அவ்வளோ நூற்றுக்கணக்கான பேர் வராங்க. வந்து அந்த கேமரா முன்னாடி எப்படியாவது vijay அந்த கேமரா ஃபுட்டேஜை பார்த்துருவாரு அப்படின்னு. அண்ணா ஒரே முறை உங்க கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறேண்ணா, நீ எனக்கு மனசு காட்டுனா, ஆச்சானா போச்சானான்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்து நிற்கிறாங்க, ஓன்னு கத்துறாங்க, உங்கள் தரிசனம் கிடைக்காதான்றாங்க. அப்படியே கட் பண்ணுங்க, கட் பண்ணி பாலிவுட்டில் அங்கே போனீங்கன்னா ஷாருக் கான் தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அந்த பாந்திராவில் உள்ள மன்னத் இல்லத்தில் அப்படி வந்து அந்த மொட்டை மாடியில் நின்று எல்லாருக்கும் ஒரு பிளைன் கிஸ் கொடுத்து அவங்கள வந்து அந்த அந்த உற்சாகத்தை இன்னும் இதுவாக்கி, இவ்வளோ தூரம் வந்து நம்மளை பார்க்க வந்திருக்காங்க எங்கெங்கேயோ, இந்த ரசிகர்கள் இவ்வளோ கூட்டமாக நிற்கிறாங்க, அவங்க இல்லைன்னா நாம் இல்லை அப்படின்னு நான் தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்து தன்னை தன் கையில் இருக்கிற டிஷர்ட்டு, ஒரு இதில் பார்த்தா கேப்பு, இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு வந்து. அதெல்லாம் தாண்டி உங்கள் தரிசனம் கிடைச்சிருச்சா அது போதும் அப்படின்ற அளவுக்கு அமிதாப் இந்த வயசுலையும் இந்த வயசுலையும் அவருக்கான ஃபேன்ஸ் சொல்லவே தேவையில்ல, வராரு, வந்து நின்று அப்படி நின்று ஒரு வா அவங்களுடைய வாழ்த்தை பெற்றுக்கிறாரு. எல்லாரும் ஒழுங்காக போங்க, கரெக்டாக போங்க, ரொம்ப தொந்தரவு பண்ணாதீங்க, அக்கம் பக்கம்லாம் பெரிய ப்ராப்ளம் ஆகும், கிளம்புங்கன்னு சொல்லி சொல்கிறதாகட்டும். நீங்கள் நம்ம ஊர் ரஜினிகாந்த் எடுத்துங்க, வந்து ஒரு புத்தாண்டுக்கு, தீபாவளிக்கு, அவருடைய பிறந்த நாளுக்கு, ஏன்னா இதுக்கு முன்னாடி பிறந்த நாளுக்குலாம் அவர் ஊரில் இருக்க மாட்டார். இந்த மாதிரி கட்டுக்கிடங்காத ரசிகர்கள் வந்துடுறாங்கன்றதுக்கா அது வந்து கிளம்பி போயிட்டு இருந்த வந்து இல்லை ஊரில் இருந்துக்கிட்டே இல்லைன்னு கூட சொல்லிடுவார் வந்து. ஆனால் இப்போ அதெல்லாம் மாறியாச்சு. மாறி அந்த கேட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு எல்லாருக்கும் வாழ்த்து தலைவா தலைவன் வாழ்த்து சொல்கிறதாகட்டும். நீங்கள் வந்து நடிகர் விஜயாக தாண்டி இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர், நாளைய முதல்வர், நாளைய எதிர்க்கட்சி தலைவர், வலுவான ஒரு கட்சியாக டிவிக்கே மாறி கொண்டிருந்த நேரத்தில் நீங்கள் ஏங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு அப்படி அந்த கேட்டுக்கு பின்னாடி நின்று கூட நீங்கள் நினச்சிருந்தா அதுக்கு பின்னாடி கூட ஒரு ஸ்டேஜ் மாதிரி உருவாக்கி வச்சு வந்து ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா என் நெஞ்சில் குடி இருக்கும் அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு கூட போகலாம். இங்கே ஷாருக் கானுக்கு சொல்லும் பொழுது ஒரு பர்த்டேவுக்கு பர்த்டேவுக்கு அல்லது ஒரு ஒரு இதுக்கு ஒரு கூட்டம் அப்படியே வந்து நிற்குது, ஷாருக் கான் வரல அப்படின்னு திரும்பி போயிடுறாங்க. போயிட்ட உடனே ஒரு பையன் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கிறாப்புல தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கிறாப்புல. அப்புறம் வந்து அங்கே இருக்கிற செக்யூரிட்டிங்கெலாம் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவரும் வந்து அதே போல் ஷாருக் கான் வீட்டு முன்னாடி இருக்கிற அந்த கேமரா முன்னாடி நின்னுவார், பேசுவார், அந்த பக்கமே சுற்றிட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப போயிடுவார். தொண்ணூறு நாளைக்கு பிறகு ஒரு பெரிய டவுட் வருது. இதை வந்து ஷாருக் கான் கிட்ட சொல்கிறாங்க. அவர் அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்க்குறாரு. பார்த்துட்டு ஆமாங்க அந்த பையன் தொடர்ச்சியாக வரான், என்னன்னு கேட்டு விசாரணை பண்ணுங்கன்னு அதுக்குள்ள மும்பை போலீஸுக்கு தகவல் சொல்லிட்டாங்க. அவனை அப்படியே கொத்த தூக்கின்னு வந்தோன்னே வெல வெளத்து போயிட்டான். என்னன்ட்டு ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்னு ஷாருக் கானும் கூட இருந்து யார் பண்ணி என்ன விஷயம் என்ன விஷயம் எதுக்காகுங்க அப்படின்போது, நான் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் சேர்ந்தவன், நான் உங்களுடைய வெறித்தனமான ஒரு ரசிகர், உங்களுடைய தரிசனம் கிடைக்காதா அப்படின்றதுக்காக தொண்ணூறு நாள் இங்கேயே இருக்கிற மும்பையில் எங்கேயாவது கிடைக்கிற இடத்துல சாப்பிடுறது, போய் பிளாட்ஃபார்மில் படுத்துக்கிட்டு, ஆனால் தினமும் ஒரு நம்பிக்கை, நீங்கள் என்னைக்காவது என்னை மீட் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லும்போது ஷாருக் கான் அப்படியே உருகி ஒரு மாதிரி கண்ணில் தண்ணியே வந்துருச்சாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டில் கம்ப்யூட்டர் சென்டர்லாம் வச்சு நடத்திட்டு இருக்காப்புல அந்த பையன் அது. அப்புறம் நின்று ஃபோட்டோலாம் எடுத்து கையில் வந்து தோலில் இதெல்லாம் போட்டு அவர் வந்து வாழ்த்தி அனுப்பலாம். அவன் ஏதோ பூர்வ ஜென்ம புண்ணியமே அடைஞ்ச மாதிரி அவ்வளோ மகிழ்ச்சியாக போயிருந்தான். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபதுல கூட ஒரு கான்ட்ரவர்சி கூட வந்தது. ஷாருக் கானுடைய மனைவி கௌரி அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ஒரு டூரிசம் கம்பெனி கூட சேர்ந்து ஒரு டைஅப் வச்சு ஒரு போட்டி ஒன்று அறிவிச்சிருந்தாங்க. அந்த போட்டியில் யார் வெற்றி பெறுறாங்களோ அவங்க வந்து ஒரு நாள் ஷாருக் கான் வீட்டில் தங்கி படுத்துட்டு டின்னர் முடிச்சுட்டு அவர் கூட ஃபோட்டோ எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்த உடனே அவ்வளோ ரெஸ்பான்ஸ் அந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு எக்கச்சக்கமான பேர் அதுக்கு வந்து அந்த கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இந்தியா முழுக்க இருந்து அவ்வளோ இது அந்த டூரிசம் கம்பெனிக்கு வந்து அவ்வளோ பெரிய விளம்பரம் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் மீடியாவில் கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. ஷாருக் கானுக்கு இல்லாத காசா, ஷாருக் கானுக்கு இல்லாத இதுவா, இப்படிலாம் நீங்கள் சம்பாதிக்கணும்னு அவசியமா அப்படின்னு தொடர்ச்சியாக எழுதணுன்னே அவர் கொஞ்சம் டென்ஷன் ஆகி மனைவி கிட்ட அதை சொல்லி திட்டி அதை அதை வந்து இதுவே பண்ணிட்டாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை, இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அப்படி தன் ரசிகர்கள் கொண்டாடும் போது அவர்களை ஒரு அரவணைச்சு செல்றது தான் ஒரு தலைவனுக்கான அழகு. வந்து எவ்வளோ நேரம் ஆக போது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். ஆனால் அதை விட்டுட்டு அன்றைக்கி வந்து பர்த்டேயில் வந்த சில ஸ்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா விஜயோடைய நண்பர் சஞ்சீவ் அவர் வீட்டில் போய் அவங்க குழந்தைங்களோட விளையாடுறாரு. இது யாரை வெறுப்பேற்றுறதுக்காகன்னு தெரியல. திடீர்னு த்ரிஷா கூட இருக்கிற மாதிரியான ஃபோட்டோ வருது. த்ரிஷாவும் மீட் பண்ணாரா, த்ரிஷா மீட் பண்ணாங்களான்னு தெரியல. அவங்க வந்து ஒரு வாழ்த்தை வந்து ஒரு சூசகமாக ஏதோ ஒரு மாதிரி போட்டிருக்காங்க. அதெல்லாம் தவிர்த்தே இருக்கலாம். வந்து இது சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு பிறந்த நாள் ஒரு உலகமே உங்களுக்கு வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கு. vijay அண்ணா vijay அண்ணா தளபதி நாளைய சிஎம் கொண்டாடிட்டு இருக்கும்பொழுது இந்த அந்த ரசிகர்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இப்படியா இல்லாமல் ஜனநாயகன் கடைசி படம் சொல்லிட்டு அதில் வந்து ஒரு செக்கை வச்சு அதை வந்து இங்கே வந்து மாறி போயிடுச்சு. இதெல்லாம் மீறி டிவிக்கு இன்னைக்கு பெரிய கட்சியாக மாறிக்கிட்டு இருக்கு. அன்றைக்கி சோசியல் மீடியாவில் ஒரு காட்சி எனக்கே பக்குன்னு ஆகி போச்சு. டிவிக்கே சார்ந்த ஒருத்தர் வந்து ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு அவர் பார்த்தீங்கன்னா ஒரே சண்டை போடுறது, கிருஷ்ணகிரின்னு நினைக்கிறேன் அந்த ஏரியாவில் வந்து பொதுமக்களை வந்து அச்சுறுத்துற மாதிரி அது வீடியோ யாரோ எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் அது மாதிரி பண்ணுற, எதுக்கு அது பண்ண? ஆமாம் நான் டிவிக்கே சார்ந்தவன் தான், ஏன்னா கட்சி காரில் கொடியும் இருக்குது, அந்த துண்டும் போட்டுக்கிட்டு இருக்காப்புல. இதெல்லாம் எப்படி வந்து அசால்ட்டாக நீங்கள் விட்டுட்டு போகிறீங்க? இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் ஒரு அவப்பெயரான ஒரு விஷயம் தானே. வந்து யார் வந்து பண்ணாங்கன்னா இவங்க வந்து பண்ணாங்க. அது யாரோ எதிர்கட்சியோ அல்லது வந்து ஆளுங்கட்சியோ அல்லது வந்து விஜய்க்கு வேண்டாதவங்களோ பண்ணல. அந்த வீடியோவை பார்க்கும்போதே தெரியுது. அவரே அந்த டைலாக்ல சொல்கிறாப்புல, நான் டிவிக்கேல தான் நான் அந்த பொறுப்பில் இருக்கிறேன், ஆச்சா போச்சான்னு சில காட்சிகள் சில வசனமெல்லாம் நமக்கு காதில் கேட்கல. இதெல்லாம் மீறி ஏன் vijay வந்து ஒரு பதுங்கின ஒரு நிலையிலே இருக்காரு? ஏன் சில விஷயங்கள்லாம் இப்படி வந்து ஓப்பனாக அடிக்காம இருக்காரு ஏன் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இன்னைக்கு அவ்வளோ இளைஞர்கள், அவ்வளோ மாணவ மாணவியர்கள், அண்ணா நீங்கள் அரசியலுக்கு வந்தாகணும், அண்ணா நீங்கள் வந்த பிறகுதான் நீங்கள் ஒரு இளைய காமராஜர், நீங்கள் வந்து அடுத்த எம்ஜிஆர் அப்படின்லாம் அவங்க சொல்றது வந்து அன்பால் வச்ச ஒரு விஷயம்தான். பெண்கள் எல்லாம் பார்த்து எங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, நீங்கள் வரணும், நீங்கள் வந்து இதை சரி செய்யணும் அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னும் நீங்கள் வந்து மக்களையே சந்திக்கல, மக்களை சந்திக்கிற ஒரு விஷயமே இல்லாத பொழுது வெறும் ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற விமர்சனங்களும் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இதெல்லாம் நீங்கள் வந்து கவனிக்கக்கூடாதா vijay அப்படின்ற ஒரு ஒரு ரசிகனா, ஒரு சினிமா பத்திரிகையான என்ன நாளைய தீர்ப்பு, அதை தாண்டி உங்களுடைய வளர்ச்சியெல்லாம் நாங்களாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் இப்படி இன்னைக்கு வந்து பூமா வந்து நிற்கிறீங்க? நிற்கும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு கருப்பு மை என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்தடுத்த விஷயங்களில் vijay இன்னும் சரி செய்து கொள்வார், தன்னை சுற்றியுள்ள ஜால்ராக்களை எல்லாம் வெளியேற்றுவார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.